Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மூணே உருளைக்கிழங்கு வச்சு ஒரு டேஸ்டியான கட்லெட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கட்லெட் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 3 வேக வச்ச மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சீவலை வச்சு இது நல்லா துருவி எடுத்துக்கலாம். அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் சாஃப்டாக இருக்குங்க. எல்லா உருளைக்கிழங்கு துருவி எடுத்ததும் கூடவே பொடியாக கட்டின ஒரு பச்சை மிளகா, பொடியாக கட்டின கொத்தமல்லியும் சேர்த்து, பொடியாக கட்டின மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து, துருவின இஞ்சி துண்டு சேர்த்து, 1 டீஸ்பூன் கார்ன் மாவு சேர்த்து, 2.5 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, கடைசியாக 3/4 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால 1 டீஸ்பூன் தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு கட்லட் பத்துக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம கட்லெட் ரெடியானதும் இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண கட்லெட்டை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு 2 பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள்.
இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு கட்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் உருளைக்கிழங்கை வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டின கட்லெட் ரெசிபி வீட்லையும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.